இப்போ சொற்பிழை திருத்தியில உருபன் பகுப்பாய்வின் செயல்பாடு இதை வந்து சிம்பிளா வந்து நான் ஒரு ஃப்ளோ சார்ட்ல வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு அதுக்கு அடுத்து நான் வந்து டெமோவும் காட்டுறேன், எப்படி வந்து பண்ணியிருக்கோங்கிற டூல் டெமோவும் காட்டுறேன். இப்போ நம்ம வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ஸ்பெல் செக்கர் வந்து டெவலப் பண்ணிட்டோம். டெவலப் பண்ணதுக்கப்புறம் ஒரு சொல்லை வந்து உள்ளீடாக கொடுக்குறோம். அது வந்து இப்போ யூசர் வந்து ஒரு சொல்லை வந்து உள்ளீடாக கொடுக்குறாங்க. அந்த உள்ளீடை வந்து தவறா சரியா அதெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த இதுக்கு இன்புட்டாக கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் அதை வந்து தரவுத்தளத்தில் இருக்க சொற்களோட ஒப்பிட்டு பார்க்குறோம். அது தரவுத்தளத்தோட இருக்கா, அது தரவுத்தளத்தில் வேர்ச்சொற்கள் மட்டும்தான் இருக்கும், அந்த வேர்ச்சொல் அதாவது ரூட் வேர்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அது கூட ஒப்பிட்டு பார்க்குறோம். ஒப்பிட்டு பார்க்கும்போது அது வந்து இருந்ததுன்னா அதை வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், சரியான சொல்லுன்னு முடிவு முடிவுக்கு வரும். அப்படி இல்லைன்னா அந்த சொல்லை உருவன் பகுப்பாய்வுக்கு உட்படுத்துறோம். உருவன் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தும் போது இப்போ மரங்கள் ஒரு வார்த்தை வருதுன்னு வச்சுக்கோங்க, கரெக்டான வார்த்தையே வருது மரங்கள் வரும்போது தரவுத்தளத்துல சோதிச்சு பார்க்கும், கிடைக்காது. கிடைக்கலன்னு வந்து இதுக்கு வரும், உருவன் பகுப்பாய்வுக்கு வரும். உருவன் பகுப்பாய்வு அந்த மரங்கள்ங்கிறத வேர்ச்சொல் அடிச்சொல்லா பிரிச்சிடும், மரம் பிளஸ் கல்னு பிரிச்சிடும். அப்படி பிரிச்சிருச்சுன்னா அந்த சொல்லை நம்ம என்ன பண்ணலாம்னா சரியான சொல்ல முடிவுக்கு கொண்டு வரலாம். முடிவு கொண்டு வந்து அதை சரியான சொல் முடிவு வந்து எண்ட் எண்ட் ஆஃப் the இதுக்கு போயிடலாம் ப்ராசஸ்க்கு. அப்படி இல்லைன்னா அது வந்து ஒரு பிழையான சொல்லுன்னு கருதப்படுது. உருபன் பகுப்பாய்வுலையும் கிடைக்கல, இதுலையும் ரூட் வேர்ட்ஸ் ரூட் வேர்டில் செக் பண்ணும்போதும் அதாவது வேர்ச்சொல்லோட தரவுத்தளத்தில் பார்க்கும்போதும் கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறோம், அதை வந்து பிழையான சொல்லுன்னு கருதப்படுறோம். அந்த பிழையான சொல் எப்படி இருக்கலாம்னா ரூட் வேர்டு, ஒரு ரூட் வேர்டு இப்போ மரணம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதுல நான் தப்பா இருந்திருக்கலாம், அது ரூட் வேர்டே பிழையா இருந்திருக்கலாம். இல்லைன்னா மரங்கள்ல அந்த ரா தப்பா இருந்திருக்கலாம், ரூட் வேர்ட் தப்பா இருந்து சஃபிக்ஸ் கரெக்டா இருந்திருக்கலாம். இல்லைன்னா ரூட் தப்பா இருந்து ரூட் கரெக்டா இருந்து சஃபிக்ஸ் தப்பா இருந்திருக்கலாம். இல்லாட்டி ரெண்டுலையுமே பிழை இருக்கலாம். இந்த மாதிரி நான்கு விதத்துல இந்த பிழைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. இங்கதான் அந் அந் அப்படி ஒரு பிழை பிழையான சொல்லு நம்ம முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பிழையான சொல்லுக்கான சரியான ஒரு பரிந்துரையை நம்ம யூசருக்கு கொடுக்கணும். அதுதான் நம்மளோட ப்ராசஸ். அதற்காக என்ன பண்றோம்னா அந்த வார்த்தையில இருக்க சில எழுத்துக்களை மாற்றியமைத்து ஒரு அது ஒரு ப்ராசஸ், அதை மாற்றியமைத்து அதை வந்து தரவுத்தளத்தோட சோதிச்சு பார்க்குறோம். இப்போ மர மரம் தமிழ்லே வந்து இல் வந்து தப்பா அடிச்சிருக்காங்க, அப்போ அந்த லா மாற்றி பார்ப்போம். மாற்றி அதை என்ன பண்ணால் தரவுத்தளத்தில் சோதிச்சு பார்க்கும்போது தரவுத்தளத்தில் அவைலபிளாக இருந்ததுன்னா அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒரு பரிந்துரையோட ஆட் பண்ணிக்கணும், சஜஷன் லிஸ்ட்ல நம்ம ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அந்த எழுத்து மாற்றம் பண்ணப்பட்டதை உருபன் பகுப்பாய்வுக்கு உட்படுத்துகிறோம். உருபன் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தினதை இப்போ மரங்கள்ல தப்பாக இருந்ததுன்னா அந்த தப்பானதை வந்து சரி பண்ணி உருபன் பகுப்பாய்வுக்கு அடு அனுப்பும்போது அது பகுக்கப்பட்டுரும். அப்படி பகுக்கப்பட்டுருச்சுன்னா அது அந்த பகுக்கப்பட்ட சொல் சொல்லுக்குரிய அந்த ரூட் கரெக்டான ரூட்ஸில் வச்சு அதையும் வந்து நம்ம சஜஷனாக ஜென்ரேட் பண்ணிடலாம். ரெண்டுலையுமே பகுக்கப்படவில்லை, ரெண்டுலையுமே அதாவது உருபன் பகுப்பாய்வுலையும் நம்ம சஜஷனுக்கு ட்ரை பண்ணதுக்கு அப்புறமும் உருபன் பகுப்பாய்வுலையும் கிடைக்கல, தரவுத்தள சோதிச்சும் கிடைக்கல. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த லாஸ்ட்டை வந்து பரிந்துரைகள் இல்லை அப்படின்னு வந்துடலாம். இப்போ உருவாக்க ரெண்டு ரெண்டு விதமான இது உருவா இருக்கு இல்லையா சஜஷன்ஸ், அது எல்லாத்தையும் நம்ம வந்து எண்டில் வந்து யூசருக்கு வந்து லிஸ்ட் பண்ணி காட்டிடலாம். ஃபைனலாக வந்து இந்த இதுதான் ப்ராசஸ். ஆக்சுவலி உருபன் இப்போ இதில் எல்லாம் எங்கெங்கெல்லாம் வந்து உருபன் பகுப்பாய்வு தேவைப்படுதுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஒரு ஸ்பெல் செக்கர் உருவாக்கணும்னா கண்டிப்பாக வந்து உருபன் பகுப்பாய்வு வந்து மிக முக்கியமான ஒன்று. இப்போ நான் வந்து ஆக்சுவல் டூல் டெமோ காட்டுறேன், நீங்கள் எதை இன்புட் கொடுக்குறதுனா கொடுங்க. இந்த அப்ளிகேஷனில் இப்போ நான் தப்பாக அடிச்சிருக்கேன் தமிழ்ங்கிறது, அடித்த ஒரு ஸ்பேஸ் பார் அடித்ததும் அது வந்து தவறான சொல்லுங்கிறது இண்டிகேட் பண்ணுறதுக்கு ரெட் கலரில் மாற்றி காட்டிடும். சப்போஸ் நான் இதே தான் கரெக்டாக அடிக்கேன், கரெக்டாக அடித்தா அது வந்து ரெட்டாக காட்டாது. இப்போ இது மேலே நீங்கள் கர்சர் வச்சு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குரிய சஜஷன் ஜென்ரேட் பண்ணிடும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும் தமிழ்ங்கிறது என்ன என்ன விதமாக செகண்ட் இதுலேருந்து வரேன். செகண்ட் சஜஷன் வந்து என்னென்னா அந்த இல்ல வந்து மாற்றி போட்டு சஜஷன் ட்ரை பண்ணியிருக்கு. இது வந்து ரூட் வேர்ட்லேருந்து கிடச்சிருக்கு. கீழே இருக்கிறது மதில்ங்கிறதுனா டிரான்ஸ்பொசிஷன், மா வந்து முன்னாடி இருந்திருக்கலாம், தா பின்னாடி இருந்திருக்கலாம், அந்த மாதிரி ஒரு சஜஷன். ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்னன்னா தம் இருக்கு இல்லையா, தம் தம் பிளஸ் இல் தம்மில் அப்படிங்கிறத அந்த அந்த இதில் அந்த ஒற்று இரட்டிச்சு வரும் இல்லையா, அந்த தமிழ்ங்கிறத இவங்க தமிழ்ல தப்பா அடிச்சிருந்திருக்கலாம். அந்த தமிழ் வந்து பார்சரோட அவுட்புட், அது வந்து ரூட் வேர்ட் ஸ்பெல் செக்கர்ல. நான் அதனால தான் பேரலல் ப்ராசஸிங்ல போட்டிருக்கேன். ஃப்ளோ சார்ட்ல பார்க்கும்போது பேரலல் ப்ராசஸிங் எதுக்காக போட்டிருக்கேன்னா, இந்த சைடு வந்து அந்த பிழையான சொல் முடிஞ்ச உடனே நம்ம சஜஷனுக்காக சில மாற்றங்கள் செஞ்சு ரூட் வேர்டுலையும் செக் பண்ணுறோம், பார்சர்லையும் செக் பண்ணுறோம். அப்போ ரெண்டையும் செக் பண்ணி ரெண்டோட சஜஷனும் லிஸ்ட் ஆகும். அந்த ரெண்டு லிஸ்ட் ஆகிற சஜஷனையும் நம்ம கம்பைன் பண்ணி தான் யூசருக்கு கொடுக்குறோன்னு போட்டிருந்தோம். அது மாதிரி இந்த இது நல்ல பெஸ்ட் எக்ஸாம்பிள் உங்களுக்கு. இது வந்து தமிழ்ங்கிறது பார்சர்லேருந்து வந்தது. இது வந்து பெயர்ச்சொல். இப்போ இதுதான் இந்த பெயர்ச்சொல் பகுப்பான் தான் வந்து இந்த ஸ்பெல் செக்கருக்கு பிஹைண்டாக ஒர்க் ஆகுது. இதை வந்து நீங்கள் பாருங்க. நான் Tamil தப்பாக அடிக்கிறேன். அது தம் பிளஸ் இல், அதற்கப்புறம் அதோட திருத்தமாக என்ன கொடுக்குதுன்னா Tamil தம் பிளஸ், அதாவது சிவிசி பேட்டர்ன்னு சொல்லுவாங்க, அது அசையமைப்பு. அது வந்து அவங்க டீட்டெயில்டாக அடுத்த இதில் பேசுவாங்க. தம் பிளஸ் இல் சேரும்போது உங்களுக்கு தமிழ்னு வருது. அது வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இதுலேயும் தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த சந்திலையும் ஆக்சுவலி அதுவும் சந்தியில தான் அடங்கும் ஒற்று இரட்டிக்கிறதுங்கிறது, அதுலேயும் தப்பு பண்ணியிருக்காங்க, இந்த லாலையும் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு கன்சிடர் பண்ணி அதற்குரிய சஜஷனை வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கு. இந்த பார்சர் தான் பெயர்ச்சொலுக்கு தனியாக ஒரு பகுப்பாய்வி, வெர்புக்கு ஒரு வினைச்சொலுக்கு ஒரு பகுப்பாய்வி, இரண்டும் சேர்ந்து அது ரெண்டு தான் வந்து இதுக்கு பிஹைண்டாக ஒர்க் ஆகுது. இதுதான் அந்த இம்பார்ட்டன்ட் ரோல் ஆஃப் இது ஸ்பெல்ச்ச மார்ஃபாலஜிக்கல் அனலைசரோட இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து இது. இது வந்து அடிப்படை கருவி, இது அடிப்படையான கருவி. இதுக்கடுத்து தான் வந்து சொற்பிழை திருத்தி பண்ணணும். சொற்பிழை திருத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சாதான் அதுக்கப்புறம் சின்டாட்டிக் பார்சர் அந்த மே அதற்கு மேலான் மேம்பட்ட மேல்நிலையில் உள்ள கருவிகளெல்லாம் உருவாக்கி மிஷின் டிரான்ஸ்லேஷன் அச்சீவ் பண்ண முடியும். நன்றி.
இல்லையா சொன்னீங்களா?
ஆ சொல்லுங்க சார்.
ஆங்கிலத்துல இதா இருக்கு, தமிழ்ல இதா இருக்கு இல்லை.
ம்
ஆங்கிலத்தை டேக் டுக் டேக்கன் என்று பல வகையா வரும். சீசா சா சி பார்த்தீங்கன்னா இதா இருக்கும், புட் புட்லாம் ஒன்றா வரும். தமிழ்ல திணை, பால், இடம், காலம் எல்லாம் ஒரு பொது விகுதி இருக்கு. வருகின்றான்னு சொல்ல வச்சா உயர்திணை, ஆண்பால், நிகழ்கால, ஒருமை, வினைமுற்று. அதுக்கு கிரு, கின்று, ஆண் நின்று நிகழ்காலம், இத்து, இட்டு, இருன்னா இடைக்காலம், இறந்த காலம், இப்பு எதிர்காலம். அது மாதிரி ஆண் விகுதி வந்தா ஆண்பால், இல் விகுதி வந்தா பெண்பால். அது மாதிரி ஒரு பொது விகுதியே இருக்கு. கொண்டு என்று சொன்னால் எல்லாம் தொடர்வினை. அப்ப இது வந்து நிறைய இருக்குன்னு சொல்லி ஒரு பொடியா வச்சுக்கிட்டாலே எந்த சொல்லா இருந்தாலும் சரி, ஓடுனா ஓடிக்கொண்டிருக்கிறான், ஓடினான், ஓடிந்தான், இப்படியே போயிடுக்கும். வந்தான். அது மாதிரி வா கண் என்ற சொல்லுதான் மாறும். அது கூட என்ன சொல்றாங்க, தலை மாற்றல் வந்தான் மாறும். அது வந்து வேற்றுமை, அது அது கூட திரிவுன்னு வச்சிருக்காங்க. மற்றபடி எல்லா சொற்களுமே ஓடுன்னா ஓடினான், ஓடுகிறான்.
இல்லை இல்லை, நீங்கள் என்ன கே கேள்வி என்னன்னு தெரியும்.
இல்ல அதுல நிறைய வடிவம் வரும்னு சொன்னீங்கல்ல, தமிழ்ல பொது வடிவம் குறைவு.
ஆமா,
அதை வந்து ஒரு பொது வடிவம் வைத்துக் கொண்டா அப்ப நிகழ்காலம்னா கிரு, கின்று, ஆண் என்று, அதே மாதிரி இத்து, இட்டு, இரு, இன்னு.
இல்லை,
அது அந்த இது இருக்கும்போது அவங்களுக்கு குழப்பம் வரத்துக்கு காரணம் என்னங்கிற.
நான் ஆக்சுவலி நான் என்ன பண்ணியிருக்கேனோ அதை தான் நீங்களும் சொல்றீங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோமோ அதை தான் நீங்கள் திரும்ப சொல்றீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன சொன்னேனோ இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல நீங்க நான் என்ன சொல்றேன்னா அந்த மாதிரி இன்ஃப்ளக்ட் ஆகி ஜென்ரேட் ஆகிற வார்த்தைகள் வந்து அதிகம், ஃபார்ம்ஸ் வந்து அதிகம், வடிவங்கள் வந்து இங்கிலீஷ்ல குறைவு, தமிழ்ல வந்து அதிகம்னு சொன்னேன்.
அதுல முதல்ல சொல்லும் போது இப்படி சொன்னீங்க, நிறைய இருக்கு. ஆனா
நீங்க சொல்றீங்க இல்லையா, தெளிவா இருக்கு, பாஸ்ட் டென்ஸ்க்கு பிரசன்ட் டென்ஸ்க்குலாம் தெளிவா இருக்கு.
பொது வடிவம்
அதனாலதான் நான் இலக்கண உறுப்புகள்லாம் தனியா அது தெளிவா இருக்கிறத எடுத்து தனியா வச்சுட்டு இதை ரூட்டை தனியா வச்சுட்டு கம்ப்ளீட்டா ரூல்ஸ் அப்ளை பண்ணி டெவலப் பண்ணிருக்கேன். நீங்க சொல்றதை நீங்க தெளிவா இருக்கு, எதுவும் பிரச்சனை நிறைய இருக்குன்னு சொல்றேன். நான் சஃபிக்ஸஸ்லாம் வந்து நிறைய இருக்குன்னு சொல்ல வரல. சஃபிக்ஸ் வந்து பார்த்தா totally two forty seven of number of Tamil letters தான் இருக்கு.
இல்ல, முன்னுரையில சொன்னீங்க, முதல்ல சொன்னீங்க தமிழ்ல நிறைய இருக்கு.
தமிழ்ல நிறைய என்ன இருக்குன்னு சொன்னேன்னா அந்த ஃபார்ம்ஸ் இப்ப வந்து படின்னு எடுத்துக்கோங்களேன். படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலீஷ்ல நீங்க என்ன சொல்றீங்க? He reads சொல்வீங்க, he read சொல்வீங்க பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லும்போது, he is reading சொல்வீங்க. இதுக்கு மேல போனா என்ன சொல்வீங்க? சஃபிக்ஸ் ஃபார்ம்ஸ் வந்து ரொம்ப கம்மி, மூணு தான் இருக்கு. இதே படிக்க சொல்லும்போது என்ன சொல்றீங்க? அங்க வந்து இது எது எதுதான் இது முக்கியமான காரணம்னா அங்க வந்து பிஎன்ஜி சஃபிக்ஸ் திணையன் பால் விகுதி கிடையாதுங்க. ஹீனாலும் ரீட் தான் போடுவீங்க, ஷீனாலும் ரீட், அது ரீட்ஸ் பிரசன்ட் டென்ஸ் வரும்போது ரீட்ஸ் போடுவீங்க, ரீட் தான் போடுவீங்க. ஆனா தமிழை பொறுத்த வரைக்கும் படித்தான், படிக்கிறான், படிக்கிறாய், படிக்கிறீர்கள், படிக்க, எத்தனை ஃபார்ம்ஸ் இருக்கு?
அது நல்ல வடிவம் தானே.
ஆஹ் அதுதான் சொல்றேன், அது நிறைய வரும்.
ஆஹ் அது ஒரு குறையா சொல்ல, அது ஒரு குறையா சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்.
நம்ம தெளிவா நம்ம கிட்ட இலக்கணம் கொலையா சொல்லுங்க.
குறை இல்ல, குறையா சொல்லல.
இல்ல இல்ல, நான் ஒண்ணு தயவு செய்து நான் ஒண்ணு தெளிவுபடுத்திக்கணும் ஐயா. ஒரு ஒன்னே ஒண்ணு தெளிவுபடுத்தி.